எம்ஜிஆர் கூடிய ப்ரெஸ் மீட்டுக்கு நான் தான் போவேன். அதுலேருந்து அதுக்கு முன்னாலேருந்தே தெரியும். இதுக்கு போனதுக்கு அப்புறம் நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. அடிக்கடி அவருடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு நான் தான் போவேன், எழுதுவேன். இருந்து அந்த பத்திரிகை விட்டு 2 மாதத்தில் நான் விலகிட்டேன். ஏன்னா எம்ஜிஆர் எதிர்த்தும் அதிமுக எதிர்த்தும் செய்தி வெளியிட்டது. அதனால் கொள்கை பிடிக்காதனால நான் வந்துட்டேன். நான் பத்திரிகை விட்டு விலகிட்டேங்கிறத அவர்கிட்ட சொல்லுவோம்ட்டு அவருடைய ஆற்காடு தெருவில் இருந்து அவருடைய அலுவலகத்துக்கு போனேன். தெரியாத நினைச்சு சொல்ல போனேன். போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். போன உடனே இன்டர்காமில் தான் பேசினார் என்கிட்ட. பத்திரிகை விட்டு வெளியிட்டேன்னு கேள்விப்பட்டேன், நான் கொஞ்சம் பணம் கொடுக்குறேன், கொஞ்சம் மட்டும் வாங்கிக்கினாரு. பணம் வேண்டாம் தலைவரே, அதுக்கு பதிலாக வேலை கொடுங்கன்னு கேட்டேன். வேலையா அப்படி யோசிச்சு, வேலை கொடுக்கும்போது கொடுக்குறேன், இப்போ நீ பணம் வாங்கிக்கினாரு. பணம் வேண்டாம்ட்டு. வேலைன்னு ஏன் கேட்டேன்னா பாட்டு எழுதுகிற வேலை தான். அந்த காலத்தில் சினிமா நடிகர்கள் வாய்ப்பு தரும்போது சிவாஜி போன்றவர்கள்லாம் எனக்கு வேஷம் கொடுங்கன்னு கேட்பாராம் தயாரிப்பாளர் டைரக்டர்கிட்ட. எம்ஜிஆர் ஒருவர் தான் எனக்கு வேலை கொடுங்கன்னு கேட்பாராம். அதனால் அவர் பாணியிலே நம்ம கேட்போம்ட்டு வேலை கொடுங்கன்னு கேட்டேன். அவர் புரிஞ்சுக்கிட்டு கொடுக்குறேன் இப்போ வாங்கிக்கிறனாரு. பார்த்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் சிறந்த திரைப்பட பாடலாசிரியர் விருது பெற்று, கலைமாமணி விருது எல்லாம் பெற்று, பாரதிதாசன் விருது 1981 எனக்கு எம்ஜிஆர் கொடுக்குறார். தலைவர் அப்போ இதை நினைவில் வச்சுக்கிட்டு பேசுகிறார். இது பணம் வேண்டாம்னு சொன்னது 1974. எனக்கு பாரதிதாசன் விருது கொடுப்பது 1981. இடையில 7 ஆண்டு காலம் அதை நினைவில் வைத்துக்கொண்டு அதை என்னை பற்றி அவர் பேசுனதை என்னால் மறக்க முடியாது. முத்துலிங்கம் முதல்ல படத்துறைக்கு வரதுக்கு முன்னால் பத்திரிகை துறையில் இருந்தார். சில காரணங்களால் அந்த பத்திரிகை விட்டு விலகிட்டார். கொஞ்சம் பணம் கொடுப்போமே, சிரமப்படுவார் அப்படின்னு பணம் கொடுக்க முன் வந்தேன். பணம் வேண்டாம், அதுக்கு பதிலாக வேலை கொடுங்கன்னு கேட்டார். வேலை என்ன, பாட்டு எழுதுகிற வேலை தான். வேலை கொடுக்கும்போது கொடுக்குறியா, அப்போ வாங்கிக்கேன்னு சொன்னேன். மறுத்துட்டார். திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தேன், மறுத்துட்டாரு. அப்போ எனக்கு கூட கோபம் வந்தது. என்னிடத்தில் சினிமாவில் என்னிடத்தில் பணம் வாங்காத எழுத்தாளர்கள் கவிஞர்கள் குறைவு. அதுவும் அவர்கள் கேட்டு தான் நான் கொடுத்துருக்கேன். முத்துலிங்கத்திற்கு வழியை நானே கொடுக்க போனேன். அப்போ அந்த மனுஷன் வேண்டாம்ட்டான். அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், உழைக்காமல் யாரிடத்திலும் இனாமாக எதையும் வாங்கக்கூடாது என்ற தன்மானம் உள்ள மனிதராக முத்துலிங்கம் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டேன். அதன் பிறகுதான் என்னுடைய படங்களுக்கெல்லாம் பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்தேன்.
அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை.